ஞாயிறு பிரதோஷம். சூரிய திசை நடப்பவர்கள் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்தால் சூரிய பகவானின் அருளும் நமக்கு கிட்டும். இந்த திசையினால் வரும் துன்பம் விலகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். திங்கள் பிரதோஷம். பிரதோஷத்தில் சோமவாரம் திங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சந்திர திசை நடப்பவர்கள் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் திங்கள் அன்று வரும் பிரதோஷத்திற்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. இதனால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிட்டும். மன வலிமை பெருகும். செவ்வாய் பிரதோஷம். செவ்வாய் திசை நடப்பவர்கள் செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் செவ்வாயன்று வரும் பிரதோஷத்தன்று சிவநாமம் சொல்லியும் சிவ துதி சொல்லியும் பாராயணம் செய்து வணங்கினால் ருணம் மற்றும் ரணத்தையெல்லாம் நீக்கியருள்வார் சிவபெருமான். செவ்வாயால் வரும் கெடுதல்கள் அனைத்தும் நீங்கும். பித்ரு தோஷம் விலகும். முன்னோர் ராசி கிடைக்கும். கடன் தொல்லை தீரும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோயில் சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்திலே நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ருணமும் ரணமும் நீங்கும் என்பது சத்தியம். புதன் பிரதோஷம். புதன் திசை நடப்பவர்கள் புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் புதன் அன்று வரும் பிரதோஷதன்று சிவபூஜை செய்வது மகா புண்ணியம். இதனால் புதனால் வரும் கெடு பலன்கள் நீங்கும். கல்வி சிறக்கும். அறிவு வளரும். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். கலைகளில் சிறந்து திகழ்வார்கள். வியாழன் பிரதோஷம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு திசை நடப்பவர்கள் குருவை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வியாழன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று குருவுக்கு நிகரான சிவனாரை வணங்க வேண்டும். இதனால் கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். குரு பலம் கூடும். வெள்ளி பிரதோஷம். சுக்கிர திசை நடப்பவர்கள் சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வெள்ளி அன்று வரும் பிரதோஷத்தன்று வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்து பாயசம் உள்ளிட்ட இனிப்பு வகைகள் ஏதேனும் ஒன்றை நைவேத்தியம் செய்து வேண்டிக் கொண்டால் உறவு வளப்படும். சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். சுக்கிர யோகம் கிடைக்க பெறலாம். சனி மகா பிரதோஷம். சனி பிரதோஷம் என்று கூறமாட்டார்கள், சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்தது. எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்று சிவனை மனதார வேண்டிக் கொண்டு தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து 10 பேருக்கேனும் வழங்கினால் மகா புண்ணியம். ஏழரை சனி அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு சென்று சிவதரிசனம் செய்யுங்கள். ஒரு சனி பிரதோஷம் சென்றால் 120 வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும் என்கிறது சிவாகமம். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். பஞ்சமா பாவமும் நீங்கும். சிவனருள் கிடைத்து பரிபூரணமாய் வாழலாம் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். இந்த நாளில் சிவனாரை நினைத்து பூஜித்து விளக்கேற்றுங்கள். 10 பேருக்காவது தயிர் சாதம் வழங்குங்கள். எந்த தீய சக்திகளும் அண்டாது காப்பார் ஈசன். செவ்வாய் முதலான தோஷங்கள் அனைத்தும் விலகி நிம்மதியாய் வாழ்வீர்கள்.